மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட் சேர்மன் ரொட்டேரியன் குமார் ராஜாவோட புது பிரான்ச் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க சிவகாசியில். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம்ன்ட்டு. சிவகாசி மக்களுக்கும் ப்ளஸ் இன் அண்ட் அரௌண்ட் சிவகாசி இருக்கிற நம்ம எல்லாருக்குமே வந்து நல்ல place to shop your dress. It is எல்லாம் பிராண்ட், மல்டி பிராண்ட்ஸ் ப்ளஸ் எல்லா இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் முதற்கொண்டு இந்த ஒரு ஆம்பியன்ஸோடு இருக்கிறது வந்து great initiative taken by Kumar Raja and his team. Wish you all success and many more branches to come. Thank you.
Food world இந்த வட்டம் புதுசாக ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து உலகத்தரம் அளவுக்கு சிவகாசியில் ஆரம்பிச்சதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது. மக்களுக்கு இது ரொம்ப தேவை. ஆஹ் இன்னைக்கு இருக்கிற கிளைமேட்டிக்கல் கண்டிஷனுக்கு உறுதியாக ஷாப்பிங்க்கு வர்ற மாசி பொங்கலுக்கு நல்லா சேல்ஸ் இருக்கும் என்று அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து, மக்களுக்கு மக்கள் சார்பாக அவங்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவகாசியில் அருமையான ஒரு கடை. பார்த்தா ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சிவகாசி மக்களுக்கு இது ஒரு புதிய ஷாப்பிங் அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய unique collections. All the very best to Kumar Raja. Sivakasi மக்களுக்கு happy shopping with this shopping complex. ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரியே ஒரு ஃபீல் வருது. டெக்ஸ்டைல்ஸில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப், அது எக்ஸ்பெஷலி ஃபார் ஜென்ட்ஸ் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இதில் வேலை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.